சும்மா அப்படியே.
இங்கே பெட்டிங் கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. டெய்லி நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவில் புது புது வின்னிங்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம நாளைக்கு பார்க்க போகிறது 22/2/2024 karunya plus வியாழக்கிழமை கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் karunya plus. நம்ம நாளைக்கான கணிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ஏ போர்டு 503, பி போர்டு 420, சி போர்டு 719. இதுதான் நம்மளோட ஏபிசியோட கணிப்பு. அடுத்தது ஆல் போர்டில் நம்ம பார்த்தோம்னா 7 3 8 1. ஆல் போர்டு கணிப்பு 7 3 8 1. இதில் நம்ம வின்னிங்ஸ் நிறைய எடுத்துகிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த பெஸ்ட் நம்பர்ஸ் பார்த்தோம்னா 5302. பெஸ்ட் நம்பரு 5302 நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக ஏபிபிசி ஏசியோட நம்பர்ஸ் பார்த்தோம்னா, ஏபிபியோட நம்பர்ஸ் 56 48 11. பிசிஓ போர்டோட நம்பர் 58 81 19. ஏசியோட 0 2 79 45 40 53 20. இதுதான் நம்மளோட ஏபிபிசி ஏசியோட நம்பர்ஸு. அடுத்து 3 நம்பர் பார்க்கலாம் வாங்க. 3 நம்பரில் நம்ம என்ன கணிச்சிருக்கிறோம்னா 564 658 0 28 405 485 575 953 106 583 792 536 119. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட காருண்யா ப்ளஸ்ஸோட கணிப்பு. இதுதான் நாளைக்கு காருண்யா ப்ளஸ்ஸோட கணிப்பு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வின்னிங்ஸ் நிறைய நம்ம அடிச்சிட்ருக்குறோம். பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.